ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வழியாக நம்ம சேனல் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா
10,000 சப்ஸ்கிரைபரை கிராஸ் பண்ணிடுச்சு.
10,000 சப்ஸ்கிரைபரை வந்து கிராஸ் பண்ணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி. ஆனால் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா 10,000 பேர் நம்ம சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய நன்றி சொல்லிடுறேன்.
Thanks.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோவை பார்த்தும் 10,000 பேர் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை.
நன்றி.
உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே வாங்க. இன்னும் நம்மளோட கோல் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா என்னது,
1 lakh.
1,00,000 சப்ஸ்கிரைபரை வந்துட்டு கிராஸ் பண்ணுன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலோட லட்சியம். அதனால் நீங்கள் எல்லாருமே கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நாங்கள் இதுக்கு முன்னாடி 1000 சப்ஸ்கிரைபர் வரையில அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டோம். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா
1000 சப்ஸ்கிரைபருக்கே குறைஞ்சிதுன்னுட்டு.
1000 சப்ஸ்கிரைபருக்கே குறைஞ்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வரதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்பா அப்படின்னு ஒரு வருஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டு 1000 சப்ஸ்கிரைபரை கொண்டு வரத்துக்கு. இப்போ வந்துட்டு நம்ம சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா எல்லாமே உங்கள் சப்போர்ட்னால தான். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு 1000 கொண்டு வரத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ 1000த்துலேருந்து 10,000, அதோட 10 மடங்கு அதிகமாக வந்துட்டு இப்போ நம்ம 10,000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம சேனலோட கோல் என்னென்னா 1,00,000 சப்ஸ்கிரைபரை கொண்டு வரணும். இப்போ இதே மாதிரி 10 மடங்கு. ஃபஸ்ட்டு வந்துட்டு சின்ன ஒரு கோலாக இருந்துச்சு. இப்போ இதோட 10 மடங்கு பெருசாக போகணுங்கையில கொஞ்சம் மலைப்பாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே வாங்க. நாங்கள் கண்டிப்பாக 1,00,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுவோம். நீங்கள் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. இதை சொல்லிட்டு போகலான்னு தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லிடு, பேச.
பாய்.
Bye friends.